தஆலா பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு பரக்கத்தான ஒரு இடத்துக்கு நம்ம வந்து நின்றுருக்கோம். இந்த பள்ளிவாசல் பேரு மஸ்ஜிதுல் கமாமா. மஸ்ஜிதுல் கமாமா. கமாமா அப்படின்னா மேகம்னு அர்த்தம். மேகத்துடைய பள்ளி. சில என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பள்ளி ரசூலுல்லாஹ் அவங்க போகும்போது, அவங்க இருக்க போகும்போது அவங்களுக்கு மேகம் கொடை பிடிச்சி அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடை பிடிச்ச நிகழ்வுங்கிறது இந்த இடத்துல மட்டும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய பிரயாணத்தில் அவங்களுக்கு அந்த மேகம் கொடை பிடிச்சது. அது அபூ தாலிப் அவங்களுடைய பிரயாணத்தில் சாமுக்கு ரசூலுல்லாஹ் போகும்போது அந்த நேரத்தில் மேகம் கொடை கொடை பிடிச்சதை ஒரு பாதிரி பார்த்து என்ன செஞ்சார், பகீரா இவர் பின்னாடி இறை தூதராக வருவாருங்கிற செய்தியெல்லாம் சொன்னாங்க. இன்னொன்று நபியன் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா நாயனுடைய அந்த வியாபார பொருட்கள் எல்லாம் எடுத்து வணிகம் செய்ய போகும்போது அந்த பிரயாண பிரயாணத்திலையும் இந்த பணியாளர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேகம் கொடை பிடிச்சதை பார்த்துருக்காங்க. ஆனால் இந்த பள்ளிக்கு ஏன் மேகமுடைய பள்ளி அப்படின்னு சொல்லப்படுதுன்னா காரணம் என்னன்னா, மதீனாவில் மழை பெய்யாம பஞ்சமாக இருந்தது. அந்த நேரத்தில் மதீனாவாசிகள் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்ட்ட முறையிட்டாங்க, யார சொல்லலாம் மழை இல்லாமல் பஞ்சமா இருக்கு, நாங்கள் துவா செஞ்சா அல்லாஹ் உடனே கபூல் செய்வான், நாங்கள் மழைக்காக வேண்டி துவா செய்யுன்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் மகிழ்ச்சினா யா அல்லாஹ் எங்களுக்கு மழையை இறக்கி வைப்பாய் என்றாக மழைக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மழைக்காக வேண்டி கை ஏந்தி ஏந்திய கையை கீழே இறக்குறதுக்குள்ளாட்டியும் அல்லாஹ் தஆலா மழை இறக்கி வச்சான். மழை பேஞ்சிச்சு பேஞ்சிச்சு ஒரு நாள்ல இரண்டு நாள் இல்லை. ரசூலுல்லாஹ் இந்த துவா கேட்டது வெள்ளிக்கிழமை, ஜும்மாவுடைய நாள் கேட்குறாங்க. மழை சனிக்கிழமை வரைக்கும் பெய்யுது, ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் பெய்யுது, விடாமல் பெஞ்சு, திங்கள் பெய்யுது. எப்போ வறட்சியாக இருந்த மழைக்கு சான்ஸ் இல்லாத ஒரு சூழ்நிலையில கோடை காலத்துல நல்ல மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து ஒரு வாரமா பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எந்த அளவுக்குன்னா மறாவது வாரம் வெள்ளிக்கிழமை ஜும்மா வந்துச்சு, அப்பயும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. உடனே சஹாபாக்கள் சொன்னாங்க, யாரும் சொல்றா தொடர்ந்து மழையா பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இனிமேல் மழை வேணாம் மழை வேணான்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேணான்னு கேட்கறது துவா செய்யுங்கன்னு சொல்லி சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொதுவாக மழையை வேணான்னு கேட்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் இப்படி கேட்டாங்க, ஹவா அலைனா வலா அலைனா, ஏன்னா இந்த மழையை எந்தெந்த பகுதிக்கு மழை இல்லையோ அந்த பகுதிக்கு நீ திருப்பிடுவாயா, ரஹ்மத்தை வேணான்னு சொல்லக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. ரசூலுல்லாஹ் மழைக்காக வேண்டி துவா செஞ்சு இந்த துவா கபூலான இடமே இந்த பள்ளி. அதனால தான் இந்த பள்ளிக்கு மஸ்ஜித் கமாமான்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் இது ஒரு மைதானம்.
நம்ம ஊரில் மலைக்கு துவா செய்யும்போது ஒரு மைதானத்துக்கு போய் என்ன செய்யறாங்க, சிறுவர்கள், ஆடு, மற்ற உயிரினங்களுக்காண்டி யாரெல்லாம் இந்த உயிரினங்களுக்காண்டியாவது நீ மழையை இறக்கு, இந்த சிறு குழந்தைகளுடைய பொருட்டாவது பெரியவனாவது பாவம் செய்கிறவங்க, ஆனால் சிறு குழந்தைகள் பாவம் அறியாத அவங்களுக்காண்டி நீ மழையை இறக்குன்னு சொல்லி துவா கேட்பாங்க. அது போன்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூல் அவங்க கேட்ட உடனே அல்லாஹ் தஆலா மழையை கொடுத்தா. இது ஒரு மைதானம். இது இந்த மைதானத்தில் மழைக்காண்டியும் ரசூலுல்லாஹ் துவா செய்வதற்கு இந்த இடத்தை பயன்படுத்தியிருக்காங்க. மழை பெஞ்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம்களுடைய பெருநாளுடைய தொழுகையை ரசூலுல்லாஹ் இங்கே தான் தொழு வைப்பாங்க. ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை இங்கே தான் நடக்கும். நோன்பு பெருநாளுடைய தொழுகை இங்கே தான் நடக்கும். ரசூலுல்லாஹ் தொழு வைக்கக்கூடிய பெருநாளுடைய மைதானமும் இந்த இடம் தான். இப்போ டைம் ஆயிடுச்சு. அதனால் என்ன செய்ய, ஒரு ரெண்டு ரக்காயத்து வேகமாக தொழுதுட்டு வந்துருங்க. அடுத்து அபூபக்கர் இல்லாதவருடைய வீட்டு அது ஏத்தாப்புல இருக்கு, அங்கே போய் பாருங்க. தொழுது சீக்கிரம். மஸ்ஜித் நபவியினுடைய முந்நூற்றி பத்தாவது கேட்டு பக்கத்தில் மஸ்ஜிதுல் ஹமாமா இருக்குது. பரக்கத்துக்குரிய இடம். மதீனா முனவ்வராவுக்கு வரக்கூடிய உம்ரா செய்யக்கூடியவர்கள், ஹாஜிமார்கள் அவசியம் இந்த இடத்துல வந்து தொழுது துவா செய்யணும். மஸ்ஜிதுல் ஹமாமா மேகத்தினுடைய பள்ளி.